இல்லை, நாங்கள் கேட்ட வகையில் நாங்கள் மருத்துவர்கள் கையில் கேட்குறோம், அங்கே இருக்கிற இன்சார்ஜ் கையில். ஏன்னா அவர் ஒரு பெரிய செலிப்ரிட்டி, அவர் அட்மிட் ஆனார்னோடனே உடனடியாக கேட்டோம். ராத்திரியும் கேட்டோம், காலையிலையும் கேட்டோம், இங்கே வரும்போதும் கேட்டோம். அவங்க வந்து இது மாதிரி எம்டி ஸ்டமக்கோட வரணுங்கிறதுக்காக தான் நைட்டு வர வச்சோம்.
அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில்.
நேற்றைக்கு ஒரு நல்ல உத்தரவு வந்திருப்பதன் அடிப்படையில் இன்றைக்கி அந்த பதினான்கு முதல்வர்கள் நியமிக்கப்படவிருக்கிறாங்க. இந்த பதினான்கு முதல்வர்கள் நியமிக்கப்படணும்னா அந்த இருபத்தி ஆறு பேரோட பேனல் ஏற்கனவே கோர்ட்டில் சப்மிட் பண்ண பேனல் இன்றைக்கி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒப்புதல் தரணும். மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்தில் இன்றைக்கு ஒப்புதல் பெறப்பட்டுவிடும். இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் ஒப்புதல் பெறப்பட்டவுடன் இன்று மாலையோ இரவோ இந்த பதினான்கு இருபத்தி ஆறு பேரில் பதினான்கு முதல்வர்கள் நியமிக்கப்படுவார்கள். அடிஷ்னலாகவே ஒரு பன்னெண்டு பேர் இருப்பார்கள். வேறு யாராவது நாளைக்கோ அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ ரிட்டையர்ட் ஆனாங்கன்னா அதில் சீனியாரிட்டி அடிப்படையில் முதல்வராக வருவார்கள். ஆக இருபத்தி ஆறு பேருடைய அந்த பேனல் என்பது இன்னைக்கு அப்ரூவல் ஆகிடும். இந்த ஓரிரு மாத கால இந்த இடைவெளிக்கு காரணம் அந்த ஒரு ரெண்டு பேர் நீதிமன்றத்திற்கு சென்றது. நமக்கு நல்ல தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. இன்றைய அந்த ப இடங்கள் பூர்த்தி செய்யப்படும், நிவர்த்தி செய்யப்படும். இல்லை, அது அதுக்காக தான் இப்போ கட்டுப்படுத்துறதுங்கிறது இப்போ வேலை வாய்ப்பு அது மாதிரி தனி மனித உரிமையெல்லாம் சொல்லுவாங்க. அதனால் இப்போ அரசாங்கமே இதை கையில் எடுத்திருக்கு. இப்போ இது ஒரு பாதுகாப்பும் கூட. அரசாங்கத்தில் இந்த கோர்ஸை முடிச்சுட்டு போகிறாங்கன்னா இவங்களுக்கு நிறைய இப்போ அரசு மருத்துவமனைகளில் ஒரு பதிமூணு பர்சன்ட் பேஷண்ட் இங்கே அவங்க பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ இந்த ஓல்டேஜ் பீப்புளை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அவங்களுக்கு எந்த மாதிரியான சிகிச்சை தராங்க, எந்த மாதிரியான பராமரிப்பு தராங்கிறத இங்கே பார்த்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு இந்த வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த பராமரிப்பு சேவை உதவியாளருக்கு. அதனால் பொதுமக்கள் நிச்சயமாக இந்த சேவை அரசாங்கத்து மூலியமாகவே கிடைக்கும் போது உறுதியாக இதை பயன்படுத்தி கொள்வார்கள். அப்போ தானாகவே அந்த இடைத்தரகர்கள் குறைந்து விடுவார்கள். இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவர் பொதுவாக இந்த பீரியாடிக்கலி செக்கப்பு அதுக்காக போயிருக்காருங்க. அதாவது இன்றைக்கி காலையில் போயிருக்கணும். காலையில் போனால் வெறும் வயிற்றோடு போகணும், எம்டி ஸ்டமக்கோடு போகணும். எம்டி ஸ்டமக்கோட காலையில் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதால நேற்று ராத்திரி போய் அட்மிட் ஆகிருக்காரு. காலையில் அந்த பரிசோதனைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. விரைவில் வீடு திரும்புவார். பீரியாடிக்கலி செக்கப் தான். நாமளாவே எல்லாம் ஏதாவது ஒன்று அது இது இல்லை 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 பீரியாடிக்கலி செக்கப் தான். நாங்கள் இப்போ வரும்போது கேட்டுட்டு வந்தோம். தொடர்ச்சியாக ரெண்டு மூணு தடவை ஃபாலோ பண்ணின்னு இருக்கிறோம். இன்றைக்கும் இதை முடிச்சுட்டு போயிட்டு திரும்பவும் கேட்போம்.
இல்லை, நாங்கள் கேட்ட வகையில் நாங்கள் மருத்துவர்கள் கையில் கேட்குறோம், அங்கே இருக்கிற இன்சார்ஜ் கையில். ஏன்னா அவர் ஒரு பெரிய செலிப்ரிட்டி, அவர் அட்மிட் ஆனார்னோடனே உடனடியாக கேட்டோம். ராத்திரியும் கேட்டோம், காலையிலையும் கேட்டோம், இங்கே வரும்போதும் கேட்டோம். அவங்க வந்து இது மாதிரி எம்டி ஸ்டமக்கோட வரணுங்கிறதுக்காக தான் நைட்டு வர வச்சோம். பீரியாடிக்கலி செக்கப் நடக்குது, ஒன்றும் இல்லை, நல்லா இருக்காருன்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லை இல்லை, அதுதான் அதுதானே முறை. அது தனி மனித உரிமைன்னு ஒன்று இருக்குல்ல, ஒன்றும் இல்லை, அதான் நம்ம சொல்கிறோம். மருத்துவர்களை கேட்டு தான் உங்களுக்கு சொல்கிறோம்.
அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில்.